அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் பதினொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மிகவும் வலுவாக உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் மிகவும் கெத்தாக வாழ்வதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக வலுவாக அடுத்த ஏழு நாட்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதலாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்த்தால், எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வலுவிழந்து வக்ரம் பெற்று சஞ்சரித்த ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கும் வித்யாகரகரான புதனின் வக்ர நிவர்த்தியானது பதிமூன்றாம் தேதி அன்று நடைபெறுகிறது. பதிமூன்றுக்கு பிறகு அவர் வளம் பெற்று சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக பூர்த்தியாவதற்கான முதன்மையான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சந்திரன் வளர்பிறை சந்திரனாக பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறார். எனவே திட்டமிட்டதை விட மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் தடையாக இருந்த பல காரியங்கள் விலகி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதோடு மட்டுமல்லாது வளர்ச்சியை நிறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்களை மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் பெரும்பாலும் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் தான் வீற்றிருக்கிறார். இந்த வாரத்தின் இறுதியில் பதினேழாம் தேதி அன்று எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற போகிறாருங்க. ராசிக்கு எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் எட்டில் ஆட்சி பலம் பெறுவது சற்று வரவேற்கத்தக்க, அதே சமயம் வரவேற்க முடியாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த வாரம் முழுவதுமே பெரும்பாலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் தான் பலம் பெறுகிறார். எனவே இந்த தருணத்தில் எக்கச்சக்கமான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. எனவே உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில் பொருளாதார ரீதியாகவும் சிறப்பான வாழ்வியல் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையிலும் பல நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. எனவே திட்டவட்டமாக ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான பல அதிரடியான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக பெறுவதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் மிகவும் வலுவாக உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவருடன் இணைந்து ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாயும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்துகிறார். ஐந்தாம் இடம் வலுப்படுத்துவதால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்படுவதால் பல்வேறு வகையான சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுகிறது.
ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகமும் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் பல சுற்றுலாக்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள் மேற்கொள்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. அதோடு மட்டுமல்லாது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, சொத்துக்கள் ரீதியாக ஏற்பட்டு வந்த நீதிமன்ற வழக்குகள், பல்வேறு வகையான மன வருத்தம், சங்கடம் போன்றவை மறைவதற்கான நல்ல வாய்ப்பு ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் உண்டு. எனவேதான் இந்த வேளையில் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் அமைப்பு காரணமாக மிக பெரிய அளவிலான உச்சபட்ச வளர்ச்சி நிறைவாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அதிலும் குறிப்பாக புதிதாக நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் வலுவாக இந்த சந்தர்ப்பத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு மற்றும் செவ்வாய். செவ்வாயும் வலுவாக குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுகள் மகர ராசிக்காரர்களுக்கு மனநிறைவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளிலும் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மனநிறைவை பெற்றுத்தரக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைந்துள்ளன. கால்நடை வளர்ப்பில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். கொடுக்கல் வாங்கலினால் ஏற்பட்டு வந்த சங்கடங்கள் போன்றவை இந்த தருணத்தில் மிக வலுவாக விலகுவதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதால் நிச்சயமாக உங்களை குறை சொன்னவர்கள் மத்தியில், ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் கெத்தாக வாழக்கூடிய நல்ல வாய்ப்பை குரு மற்றும் செவ்வாய் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கின்றன. ராசியின் அதிபதி பாதசனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. பாதசனியாக அமர்ந்து அங்கு வக்ரம் பெற்றாலும் பெரிய அளவிலான பாதிப்பு நிச்சயம் இல்லை. ஏனென்றால் ஏழரை சனியில் ஜென்ம சனியில் சஞ்சரித்த சிரமங்களை ஒப்பிடுகையில் நிச்சயமாக சனியின் வக்ரம் பெரிய அளவிலான சிரமங்களை ஏற்படுத்தி விடாது. இருந்தாலும் கூட சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியான எந்த விதமான பணிகளாக இருந்தாலும் எடுத்தோம் கவிர்த்தோம் என்ற முடிவுகளை எடுத்துவிட வேண்டாம். சற்று தீர ஆலோசித்து அதற்கு பிறகு முடிவெடுப்பதால் நல்ல பலன் உண்டு. ஏனென்றால் இந்த தருணத்தில் அதற்கான வாய்ப்பை மிகவும் வலுவாக ராகு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ராகு தைரியஸ்தானம், வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் சஞ்சரிப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய எந்த காரிய தடைகளாக இருந்தாலும் தகர்த்தெறிவாருங்க. நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் சிறப்பான வகையில் அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டே தவிர பின்னடைவை சந்திப்பதற்கான சூழல் இல்லை என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கேது பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கி தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மன நிறைவு பெறக்கூடிய வகையில் பணி சார்ந்த சூழ்நிலைகள் மிக சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல்வேறு வகையான பிரச்சனைகள் இருந்த சூழ்நிலையில் அவை மிக சிறப்பாக நல்ல முறையில் மறையும். புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன சனி, ராகு, கேது, சூரியன் மற்றும் குரு போன்ற கிரகநிலைகள். ஆனால் இந்த வேளையில் சற்று கூடுதல் கவனத்துடன் சஞ்சரிக்கிறார் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன். என்றால் சுக்கிரன் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. சுக்கிரன் எட்டில் இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் அலைச்சல் அதிகரிக்கலாம். இந்த தருணத்தில் உடல்நலம் சார்ந்த பணிகளிலும் சற்று கூடுதல் கவனம் தேவை. எந்த ஒரு செயலை செய்தாலும் இது சரியாக வரும் என உடனே முடிவிற்கு வர வேண்டாம். அவற்றின் நன்மை தீமைகளை அறிந்து ஆலோசித்து முடிவெடுப்பதால் பல சங்கடங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். கொடுக்கல் வாங்கலில் சில கவனம் நிச்சயமாக தேவை. கலைத்துறை சார்ந்த படைப்புகளில் நல்ல வரவேற்பு இருந்தாலும் கூட மக்களின் மனநிலையும் மக்களின் எண்ணத்தையும் அறிந்து உங்களுடைய கலை சார்ந்த படைப்புகளை மேற்கொள்வது சிறப்பான ஒன்றாக அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் சற்று நிதானமும் பொறுமையும் இந்த தருணத்தில் நிச்சயம் தேவை. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான எதிர்பார்ப்புகள் நிச்சயம் பூர்த்தியாக கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் வலுவாக அமைகிறது. குடும்ப பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த சந்தர்ப்பத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களை குறை சொன்னவர்கள் முன் கெத்தாக வாழ்ந்து காட்டக்கூடிய அற்புதமான தருணமாக நிச்சயம் அமையும்.